அப்துல் கலாம் சார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில இருந்தா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாலி சார் இதை அழகா கனவுகளை காணலாம், காரியங்கள் கூடலாம், கலாம் கலாம் அப்துல் கலாம் சொன்ன வார்த்தைக்கு ஒரு சலாம்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. நான் நீன்னு பிரிச்சு பேசாம நாம அப்படின்னு நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஆகிறதும் அவங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆக்குறதும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். தோல்விகள் கூட இனிக்கும் ஜெயிச்சது நம்ம நண்பனா இருந்தா. ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தாலும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, சண்டை போட்டு தள்ளி இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமா பார்க்க முடியாம இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே இல்லைனாலும் சரி, மச்சான் நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா போதும், ஏதாவது வேணும்னா கால் பண்ணு, கண்டிப்பா நீ நல்லா வருவ, உன்னை நீ பாத்துக்கன்னு தன்னோட மனசுல உங்களுக்கு எப்போதும் நல்லது நினைக்கிறவன் தோஸ்து, மச்சான், மாமா, சகல, மாப்பிள்ள, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், அக்கா, பீப்புன்னு ஆயிரம் பேர் கொண்ட உங்கள் உறவு உங்க ஃப்ரெண்டு தாங்க. அப்துல் கலாம் சார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில இருந்தா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாலி சார் இதை அழகா கனவுகளை காணலாம், காரியங்கள் கூடலாம், கலாம் கலாம் அப்துல் கலாம் சொன்ன வார்த்தைக்கு ஒரு சலாம்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. நான் நீன்னு பிரிச்சு பேசாம நாம அப்படின்னு நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஆகிறதும் அவங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆக்குறதும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். தோல்விகள் கூட இனிக்கும் ஜெயிச்சது நம்ம நண்பனா இருந்தா. ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தாலும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, சண்டை போட்டு தள்ளி இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமா பார்க்க முடியாம இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே இல்லைனாலும் சரி, மச்சான் நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா போதும், ஏதாவது வேணும்னா கால் பண்ணு, கண்டிப்பா நீ நல்லா வருவ, உன்னை நீ பாத்துக்கன்னு தன்னோட மனசுல உங்களுக்கு எப்போதும் நல்லது நினைக்கிறவன் தோஸ்து, மச்சான், மாமா, சகல, மாப்பிள்ள, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், அக்கா, பீப்புன்னு ஆயிரம் பேர் கொண்ட உங்கள் உறவு உங்க ஃப்ரெண்டு தாங்க. அப்துல் கலாம் சார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில இருந்தா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாலி சார் இதை அழகா கனவுகளை காணலாம், காரியங்கள் கூடலாம், கலாம் கலாம் அப்துல் கலாம் சொன்ன வார்த்தைக்கு ஒரு சலாம்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. நான் நீன்னு பிரிச்சு பேசாம நாம அப்படின்னு நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஆகிறதும் அவங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆக்குறதும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். தோல்விகள் கூட இனிக்கும் ஜெயிச்சது நம்ம நண்பனா இருந்தா. ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தாலும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, சண்டை போட்டு தள்ளி இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமா பார்க்க முடியாம இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே இல்லை.